நவரம்பா கரம்பா நவரம்பான்னு நீங்க இல்ல உங்களுக்கு எல்லாமே தெரியும் போயிட்டு தெரியும் சொல்ல எங்க பார்த்தா வந்து ஒரு வந்திருக்கான் நீ யாரு

அதனால அண்ணன் மேலும் எவ்வளவு உயரத்துக்கு போனாங்க கருப்பாத்தி நான் ஒரு கதை நயன மாறும் எப்பயுமே விட்டாருங்க ஏன்னா அவனை எந்த பழக்க கூட குடித்தான் போயிருப்பேன் சொல்ல ஒரே ஒரே ஒரு ஒரே ஃபைனல் ஆசை நான் சூரியனோடய ஆஃபீஸில் ரொம்ப முக்கியமான ரெண்டு மூணு போட்டோஸ் மட்டும் இருக்கும் இப்போ இருக்கக்கூடிய ஒரு புகைப்படமும் கண்டிப்பாக ஒரு ஆஃபீஸில் வரணுன்றது ஒரு ஆசை அந்த சைடில் உங்களோட அன்பு மூலமாக இந்த சைடு அன்பு தம்பி ரெண்டு பேரும் உங்களுடைய அன்பை ஒரு அரகம் முத்தமாக சூரியனுக்கு ஒரே நேரத்தில் கொடுத்தீங்கன்னா அதை விட ஒரு ஸ்பெஷல் ரொம்ப தெரிஞ்சு கொடுப்பாங்க